Hello friends, welcome back my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாலிட்டியில் பார்ட் நைன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் முன்னாடி இருக்கக்கூடிய எயிட் பார்ட்மே நீங்கள் பார்க்கல அப்படின்னா பிளேலிஸ்டோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்மளோட Telegram Channel ஓட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான லெசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்தில் தேசிய சின்னங்கள் அப்படின்னு சொல்கிற லெசன் இருக்குது. ஸோ இதில் என்னென்ன கொஷின்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, விராலிமலை மயில் சரணாலயம் உள்ள மாவட்டம் எது? விராலிமலை மயில் சரணாலயம் உள்ள மாவட்டம் புதுக்கோட்டை. இரண்டாவது கேள்வி, கங்கை நதிபுரத்து கோதுமை பண்டம் என்று பாடியவர் யார்? கங்கை நதிபுரத்து கோதுமை பண்டம் என்று பாடியவர் பாரதியார். மூன்றாவது கேள்வி, இந்தியாவின் நீளமான நதி எது? இந்தியாவின் நீளமான நதி கங்கை நதி. அதோட நீளம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஐந்து கிலோமீட்டர். நான்காவது கேள்வி, இந்தியாவின் தேசிய சின்னங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டுகள் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ தேசிய மரம் அப்படின்றதாக ஆலமரத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஏற்றுக்கொண்டோம். தேசிய மலராக தாமரையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலும், தேசிய பழமாக மாம்பழத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலும், தேசிய பறவையாக மயிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றிலும், தேசிய விலங்காக புலியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றிலும், தேசிய ஆறாக கங்கை ஆற்றை இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலும், பாரம்பரிய தேசிய விலங்கு அப்படின்னு சொல்லிட்டு யானையை இரண்டாயிரத்தி பத்திலும், தேசிய நீர்விலங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆற்று ஓங்கிலை இரண்டாயிரத்தி பத்திலும், தேசிய நுண்ணுயிரியாக லாக்டோபேசிலஸை இரண்டாயிரத்தி பன்னிரெண்டிலும், தேசிய ஊர்வனமாக ராஜநாகம் அப்படின்றதையும் எடுத்திருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து இயர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த கொஸ்டின் கண்டிப்பா இதுல இருந்து நமக்கு ஒரு கொஸ்டின் வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. அதனால இதை நம்ம பார்த்து வச்சுக்கணும். ஐந்தாவது கேள்வி, தமிழ்நாட்டின் மாநில சின்னங்கள். ஸோ மாநில விலங்காக வரையாடு, மாநில பறவையாக மரகதப்புறா, மாநில மலராக செங்காந்தல் மலர், மாநில மரமாக பனைமரம். ஆறாவது கேள்வி, தேசிய கொடியின் நீள அகலத்தோட விகிதம். தேசிய கொடியின் நீள அகலத்தோட விகிதம் மூணு ஈஸ்டு ரெண்டு. தேசிய கொடியின் காவி நிறம். ஏழாவது கேள்வி, தேசிய கொடியின் காவி நிறம் குறிப்பது தைரியம் மற்றும் தியாகம். எட்டாவது கேள்வி, தேசிய கொடியின் பச்சை நிறம் குறிப்பது தேசிய கொடியின் பச்சை நிறம் குறிப்பது செழுமை மற்றும் வளம். ஒன்பதாவது கேள்வி, தேசிய கொடியின் வெள்ளை நிறம் குறிப்பது தேசிய கொடியின் வெள்ளை நிறம் குறிப்பது நேர்மை, அமைதி மற்றும் தூய்மை. பத்தாவது கேள்வி, இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் யார்? இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் ஆந்திராவை சேர்ந்த பிங்காலி வெங்கையா. பதினோராவது கேள்வி, விடுதலை இந்தியாவின் முதல் தேசிய கொடி எங்கு நெய்யப்பட்டது? விடுதலை இந்தியாவின் முதல் தேசிய கொடி குடியாத்தம், வேலூர் மாவட்டத்தில் உள்ள குடியாத்தம் என்ற பகுதியில் நெய்யப்பட்டது. பனிரெண்டாவது கேள்வி, தேசிய கொடியை பண்டித ஜவஹர்லால் நேரு எங்கு ஏற்றினார்? தேசிய கொடியை பண்டித ஜவஹர்லால் நேரு செங்கோட்டையில் ஏற்றினார். தேதி வந்து பார்த்தோம் அப்படின்னா பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. பதிமூன்றாவது கேள்வி, இந்த கொடி தற்போது சென்னையில் உள்ள டேஷ் அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. அதாவது முதல் முதலாக ஏற்றப்பட்ட தேசிய கொடி வந்து பார்த்தோம்னா சென்னையில் இருக்கக்கூடிய புனித ஜார்ஜ் கோட்டையோட அருங்க அருங்காட்சியகத்துல தான் வச்சிருக்காங்க. பதினான்காவது கேள்வி, தேசிய கொடியில் அசோக சக்கரத்தில் உள்ள ஆரங்களின் எண்ணிக்கை. தேசிய கொடியில் உள்ள அசோக சக்கரத்தின் ஆரங்களின் எண்ணிக்கை இருபத்தி நான்கு. பதினைந்தாவது கேள்வி, திருப்பூர் குமரன் பிறந்த இடம் எது? திருப்பூர் குமரன் பிறந்த இடம் ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த சென்னிமலை. பதினாறாவது கேள்வி, கொடிகாத்த குமரன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? கொடிகாத்த குமரன் என்று அழைக்கப்பட்டவர் திருப்பூர் குமரன். எதுக்காக அப்படின்னா போராட்டத்தில் உயிர் நீத்த போது மூவர்ண கொடியை கீழே விடாம இறந்திருக்காரு. ஸோ அதனாலதான் கொடிகாத்த குமரன் அப்படின்ற பெயர் வந்து அவருக்கு கிடைச்சது. பதினேழாவது கேள்வி, இந்தியாவின் தேசிய இலச்சினை என்ன? இந்தியாவின் தேசிய இலச்சினை நான்கு முக சிங்கம். பதினெட்டாவது கேள்வி, இந்தியாவின் தேசிய இலச்சினை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு எது? இந்தியாவின் தேசிய இலச்சினை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. பத்தொன்பதாவது கேள்வி, சத்தியமேவ ஜெயதே என்பதன் பொருள் என்ன? சத்தியமேவ ஜெயதே என்பதன் பொருள் வாய்மையே வெல்லும். இருபதாவது கேள்வி, நமது இலச்சினையில் எத்தனை சிங்க உருவங்கள் மட்டுமே காண இயலும்? அதாவது இதுல மொத்தம் நான்கு சிங்கங்கள் வந்து இருக்கும். ஆனா நம்மளால பார்க்க முடியாது மூணு மட்டும்தான். இரண்டு கேள்விகளுக்குமே வித்தியாசம் இருக்கு. மொத்தமா இருக்கக்கூடிய சிங்கங்களின் எண்ணிக்கை நாலு, நம்மளால காணக்கூடிய சிங்கங்களின் எண்ணிக்கை மூன்று. இருபத்தி ஓராவது கேள்வி, இந்திய இலச்சினையை பயன்படுத்தக்கூடிய இடம். இந்திய இலச்சினையை எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்திய அரசோட அலுவல் முறை கடித முகப்புகளிலும் இந்திய நாணயங்களிலும் க கடவுச்சீட்டுகளிலும் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இருபத்தி ரெண்டாவது கேள்வி, தேசிய கீதம் யாரால் வங்காள மொழியில் எழுதப்பட்டது? தேசிய கீதம் ரவீந்திரநாத் தாகூரால் வங்காள மொழியில் எழுதப்பட்டது. இருபத்தி மூன்றாவது கேள்வி, தேசிய கீதம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு. தேசிய கீதம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஜனவரி இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இருபத்தி நான்காவது கேள்வி, தேசிய கீதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு டிசம்பர் இருபத்தி ஏழாம் நாள் எந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் முதன் முதலாக பாடப்பட்டது? தேசிய கீதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு டிசம்பர் இருபத்தி ஏழாம் நாள் கொல்கத்தா இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் முதன் முதலாக பாடப்பட்டது. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, தேசிய கீதம் எத்தனை வினாடிகளில் பாடி முடிக்க வேண்டும்? தேசிய கீதம் ஐம்பத்தி இரண்டு வினாடிகளில் பாடி முடிக்க வேண்டும். இருபத்தி ஆறாவது கேள்வி, தேசிய பாடலை எழுதியவர் யார்? தேசிய பாடலை எழுதியவர் பங்கிம் சந்திர சட்டர்ஜி. இருபத்தி ஏழாவது கேள்வி, தேசிய பாடல் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு எது? தேசிய பாடல் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஜனவரி இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இருபத்தி எட்டாவது கேள்வி, தேசிய பாடல் எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? தேசிய பாடல் ஆனந்த மடம் என்ற நூலில் இருந்து எடுக்கப்பட்டது. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, தேசிய உறுதிமொழியை எழுதியவர் யார்? தேசிய உறுதிமொழியை எழுதியவர் பிதிமாரி வெங்கட சுப்பாராவ். முப்பதாவது கேள்வி, லாக்டோபேசிலஸ் தேசிய நுண்ணுயிரியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு. லாக்டோபேசிலஸ் தேசிய நுண்ணுயிராக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி பனிரெண்டு. முப்பத்தி ஓராவது கேள்வி, பாலை தயிராக மாற்றுவது எது? பாலை தயிராக மாற்றுவது லாக்டோபேசிலஸ் என்ற நுண்ணுயிரி. முப்பத்தி இரண்டாவது கேள்வி, பதினாறாம் நூற்றாண்டில் ஷெர்ஷா சூரி வெளியிட்ட வெள்ளி நாணயத்தின் பெயர். பதினாறாம் நூற்றாண்டில் ஷெர்ஷா சூரி வெளியிட்ட வெள்ளி நாணயத்தின் பெயர் ருபியா.
முப்பத்தி மூன்றாவது கேள்வி, ரூபாய் என்ற சின்னத்தை வடிவமைத்தவர் யார்? ரூபாய் என்ற சின்னத்தை வடிவமைத்தவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்த டி உதயகுமார் அப்படின்றவர் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு. முப்பத்தி நா நான்காவது கேள்வி, தேசிய நாட்காட்டி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு எது? தேசிய நாட்காட்டி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி இரண்டு. முப்பத்தி ஆறாவது கேள்வி, யார் தலைமையிலான நாட்காட்டி சீரமைப்பு குழு மூலம் சக நாள்காட்டி ஏற்றுக்கொள்ளப்பட்டது? மேக்நாத் சாஹா தலைமையிலான நாட்காட்டி சீரமைப்பு குழு மூலம் சக நாட்காட்டி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. முப்பத்தி ஏழாவது கேள்வி, ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே, இது யாருடைய பாடல்? ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே என்ற பாடல் மகாகவி பாரதியாருடையது. முப்பத்தி எட்டாவது கேள்வி, ஆடுவோமே பள்ளு பாடுவோமே என்ற பாடலை அகில இந்திய வானொலியில் பாடியவர் யார்? ஆடுவோமே பள்ளு பாடுவோமே என்ற பாடலை அகில இந்திய வானொலியில் பாடியவர் டி கே பட்டம்மாள். முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, சுதந்திர நாளில் டெல்லி செங்கோட்டையில் கொடியேற்றுபவர் யார்? சுதந்திர நாளில் டெல்லி செங்கோட்டையில் கொடியேற்றுபவர் பிரதமர். நாற்பதாவது கேள்வி, இந்திய குடியரசு நாளாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு? இந்தியா இந்திய குடியரசு நாளாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. நாற்பத்தி ஓராவது கேள்வி, நாட்டின் முதல் குடிமகன் யார்? நாட்டின் முதல் குடிமகன் குடியரசுத் தலைவர். நாற்பத்தி இரண்டாவது கேள்வி, குடியரசு நாளில் டெல்லி செங்கோட்டையில் கொடியேற்றுபவர் யார்? குடியரசு நாளில் டெல்லி செங்கோட்டையில் கொடியேற்றுபவர் குடியரசுத் தலைவர். நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, பாசறைக்கு திரும்புதல் என்ற விழா எப்பொழுது நடைபெறும்? பாசறைக்கு திரும்புதல் என்ற விழா ஜனவரி இருபத்தி ஒன்பது அன்று நடைபெறும். நாற்பத்தி நான்காவது கேள்வி, தேச தந்தை காந்தியின் பிறந்த நாள் எப்பொழுது? தேசத்தந்தை காந்தியின் பிறந்த நாள் அக்டோபர் இரண்டு. நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, அக்டோபர் இரண்டாம் நாளை த சர்வதேச அகிம்சை நாளாக ஐநா சபை எப்பொழுது அங்கீகரித்தது? அக்டோபர் இரண்டாம் நாளை சர்வதேச அகிம்சை நாளாக இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஐநா சபை அங்கீகரித்தது. பதினாறாவது கேள்வி, ஆற்று ஓங்கில் என்பது யாது? ஆற்று ஓங்கில் என்பது கங்கையில் வாழும் டால்பின். நாற்பத்தி ஏழாவது கேள்வி, இந்தியாவின் தேசிய கீதம் எது? இந்தியாவின் தேசிய கீதம் ஜனகணமன என தொடங்கும் பாடல். நாற்பத்தி எட்டாவது கேள்வி, தேசிய கொடியில் உள்ள அசோக சக்கரத்தின் நிறம் என்ன? தேசிய கொடியில் உள்ள அசோக சக்கரத்தின் நிறம் கருநீலம். நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் வந்தே மாதரம் பாடலை பாடியவர் யார்? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் வந்தே மாதரம் பாடலை பாடியவர் ரவீந்திரநாத் தாகூர். ஐம்பதாவது கேள்வி, ஸோ பொறுத்துக மாதிரி கேட்பாங்க இந்த கொஸ்டின், எல்லாமே சமமாக தான் இருக்குது, அதாவது கரெக்டான ஆன்சர்ல தான் இருக்குது. ரவீந்திரநாத் தாகூர் அப்படின்றது தேசிய கீதத்தை எழுதியவர், பங்கிம் சந்திர சட்டர்ஜி அப்படின்றது தேசிய பாடலை எழுதியவர், பெங்காலி வெங்கையா அப்படின்றவர் தேசிய கொடியை வந்து வடிவமைத்தவர், மேக்நாத் சாகா அப்படின்றவர் வான் இயற்பியலாளர், யானை அப்படின்றது ஆற்றலை குறிக்கக்கூடியது, குதிரை அப்படின்றது வேகம், கடின உழைப்புக்காக காளை, கம்பீரத்திற்காக சிங்கம்.